துபாயில் வாழும் அன்பு தமிழர்களே, உலகில் வாழும் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். புத்தகம் தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் பேராயுதம். நமது வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், தொன்மை இவை அனைத்தையும் அறிந்து கொள்வதற்காக நமக்கு பல நூறு ஆண்டுகளாக உதவியாக இருப்பது இந்த புத்தகம்தான். வாசிப்பு என்பது ஒரு கலை. இன்றைய வாசிப்பாளர் நாளைய வரலாறாக புத்தகத்தில் இடம்பெறுகிறார். நாளைய வரலாறாக மாறப்போகிறவர்கள் இன்று வாசிப்பை தொடங்குகிறார். அதனால்தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தனது கட்சி நடத்துகின்ற அத்தனை கூட்டத்திலும் புத்தகம் விற்பனைக்காக ஒரு இடத்தை ஒதுக்கி தமிழில் சிறந்த நூல்களை புத்தக விற்பனையாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிறது. அது சமயம் மூன்றாவது ஆண்டு சார்ஜா சர்வதேச புத்தக கண்காட்சியில் செந்தமிழர் பாசறை அமீரகம் சிந்தனை விருந்தகம் இணைந்து அமைக்கும் விற்பனை அரங்கம். நாள் நவம்பர் 5 முதல் 16ஆம் தேதி வரை. இடம் சார்ஜா எக்ஸ்போ சென்டர், சர்வதேச பகுதி அரங்கம் எண் 7, கடை எண் 7B10. இந்த விலாசத்தில் சிறந்த புகழ்பெற்ற அருமையான புத்தகங்கள் விற்பனைக்கு உள்ளது. துபாய் வாழ் தமிழ் சொந்தங்களே, உலகில் வாழ் அன்பு தமிழ் உறவுகளே, புத்தகத்தை வாங்கி வாசித்து பயன்பெறுங்கள். அறிவை வளர்ப்பதற்கு முதலிடத்தில் இருப்பது இந்த புத்தகமே. நன்றி.